ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து விநாயகர் சதுர்த்தியை ரொம்பவே சிறப்பாக அவங்கவுங்களால முடிஞ்ச அளவுக்கு கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைச்சி ஒரு 10-12 நாள் கேப்லேயே வந்து விநாயகர் சதுர்த்தி வந்துட்டனால அவரையும் வீட்டுக்குள்ளே அழைக்கணும், அவருக்கும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுங்கிறதுக்காக முன்னாடியே வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி என்னென்ன என்னால் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து வீட்டிலேயே வந்து செஞ்சுட்டு, செய்ய முடியாதெல்லாம் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நிறைய சின்ன சின்ன மேரிகோல்டு பூவெல்லாம் வந்து செஞ்சுருப்பேன். ஆன்லைனில் வாங்குற மேரிகோல்டு பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக திண்டாக இருக்க மாதிரி இருந்தது. எனக்கு வந்து குட்டி குட்டியாக இருந்தால் நல்லா இருக்குமேங்கிறதுக்காக நானே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். எந்த ஒரு பெரிய மெயின்டெனன்ஸுமே இல்லாமல் எல்லார் வீட்லேயே காமனாக ஃபோட்டோ மாதிரியும் சிலை மாதிரியும் கூட இருக்கிற ஒரே ஒரு கடவுள்னா அது வந்து விநாயகராக தான் இருப்பார். எல்லா நல்ல காரியத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிற நம்ம விநாயகருக்கு எனக்கு வந்து சதுர்த்திங்கிற போது அதை ஒரு அபிஷேகத்தோட ஸ்டார்ட் பண்ணலான்னு வீட்டில் எந்த ஒரு சின்ன விக்கிரக பித்தளை சிலைக்கு வந்து திருமஞ்சன பொடி, தேன், பால், திருநீர், பன்னீர்னு சொல்லிட்டு ஒரு 5 பொருள் வச்சு தான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ண வீடியோவை ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வேணும்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அவருக்கு வெத்தலை மேடை மாதிரி போட்டு அதில் வந்து அவரை உட்கார வச்சுட்டு ரெண்டு பக்கம் விளக்கு ஏற்றி தேங்காயெல்லாம் உடச்சி பூவும் போல வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வீட்லேயே ஒரு 5-6 விநாயகருக்கு மேலே இருக்கனால பிரசாதம் மட்டும் எல்லாத்துக்கும் தனித்தனியாக வச்சுட்டு பழத்தட்டை மட்டும் எல்லார் விநாயகருக்கும் கொண்டு போய் வச்சு படைச்சு சாமி வந்து கும்பிட்டாச்சு. சதுர்த்தி வந்து சாயந்தரம் ஒரு 5:30 மணிக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக சாமிலாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நைட்டு வந்து அவருக்கு ஜெகஜோதியாக லைட்டு வந்து போட்டு விட்டுட்டு கொஞ்சம் வெளியே வந்து கிளம்பி போனோம். அங்கங்கே வந்து நிறைய விநாயகர் சிலைகளை வச்சு இந்த மாதிரி குட்டீஸ்லாம் வந்து டான்ஸ் எல்லாம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. எங்கும் விநாயகர் எதிரும் விநாயகர்னு எங்கே போனாலும் எல்லா தெருவுலையுமே வந்து அவங்கவுங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெரிய சிலை வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிலை வச்சு இந்த மாதிரி படம் கூட தெருவுல எல்லாம் போட்டு உட்காந்து குட்டீஸ் எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. 3 நாள் தொடர்ந்து நம்ம கூடயே ட்ராவல் பண்ண விநாயகரை வந்து எடுத்து கொண்டு போய் கரைக்கும் போது தான் நம்ம மனசே கொஞ்சம் கனத்த மாதிரி இருக்கும்.